ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யோசுவாவின் புத்தகம் முதலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். ஆம் பிரியமானவர்களே, திடமனதாயிருங்கள், சோர்ந்து போகாதிருங்கள். சோர்வுக்கு ஒரு நாள் உங்கள் வாழ்க்கையில் இடம் கொடுத்து விட வேண்டாம். திகைத்து நின்று விட வேண்டாம், கலங்கி நின்று விட வேண்டாம். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு தான் இருக்கிறார். எப்போதும் அவர் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்த போதுமானவர். இங்கே யோசுவா என்கிற தேவ மனிதனை பார்த்து தேவன் சொன்ன வார்த்தை, நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்று சொல்லி அவனை திடப்படுத்தி எழும்பி நடக்க பண்ணினார். அங்கே என்ன சம்பவம் நடக்கிறது? இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கொண்டு வந்த மோசே மரித்து போகிறான். யோசுவாவும் இஸ்ரவேல் ஜனங்கள் அனைவரும் சோர்ந்து போய் அமர்ந்து விடுகிறார்கள். அதற்கு பிற்பாடு ஒரு அடி கூட முன்னேறி செல்லவில்லை. இப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலையில அந்த சோர்வு அவர்களை பலவீனப்படுத்தி இருந்தது. அந்த சோர்வு அவர்களை நடக்க முடியாதபடிக்கு செயல்பட வைத்திருந்தது. அந்த வேளையிலே தான் ஆண்டவர் அவர்களுக்கு தம்முடைய வார்த்தை அனுப்பி யோசுவாவையும் இஸ்ரவேல் ஜனங்களையும் பலப்படுத்தி திடப்படுத்தி நடக்க பண்ணினார். ஆண்டவருடைய வார்த்தையை பிடித்து கொண்டு அவர்கள் முன்னேறி சென்று தேவன் தங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருந்த கானான் தேசத்தை சுதந்தரித்து கொண்டார்கள். எனக்கு அன்பானவர்களே, இதன் மூலமாய் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய சத்தியம் என்ன? இந்த புதிய நாளின் காலை வேளையில ஆண்டவர் ஒரு காரியத்தை நினைவுபடுத்த விரும்புகிறார். எப்பொழுதும் அவர் உங்களோடு தான் இருக்கிறார். ஆயினாலே எந்த சூழ்நிலைக்கும் சோர்வுக்கு இடம் கொடுத்து விடாதிருங்கள். சோர்ந்து போகாதிருங்கள். அவர் சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுக்கிறார். சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவன் அவர் உங்களோடு இருக்கிறார். சோர்வு என்ன செய்யும் தெரியுமா? சோர்வு உங்களை செயல்பட விடாமல் செய்துவிடும். ஆபத்து காலத்தில் சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது என்றும் வேதம் நம்மை எச்சரிக்கிறது. பாருங்கள், இந்த ஜனங்கள் ஆண்டவராலே தான் வழிநடத்தப்பட்டு கொண்டு வந்தார்கள். மோசே அவர்களுக்கு தலைவனாயிருந்தான், அவ்வளவுதான். மோசே மரித்த பிற்பாடு அடுத்து தாங்கள் செய்வது இன்னதென்று தெரியாமல் அப்படியே அமர்ந்து விட்டார்கள். துக்கத்திலே சோர்ந்து போய் அந்த இடத்தை விட்டு ஒரு அடி கூட முன்னே செல்லவில்லை. ஆண்டவர் அவர்களை திடப்படுத்தி பலப்படுத்தி அனுப்பினார். ஆக சோர்வு உங்களை செயல்பட முடியாமல் செய்துவிடும். இரண்டாவது, இந்த சோர்வு என்ன செய்யும் தெரியுமா?
நம்முடைய சிந்தையில எதிர்மறையான எண்ணங்களை கொண்டு வந்துவிடும். உதாரணமாக எலியா என்கிற தேவனுடைய மனுஷன் சோர்ந்து போன பொழுது அவன் எப்படியா ஜெபம் பண்ணுகிறான்? போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், என் பிதாக்களை பார்க்கிலும் நான் நல்லவன் அல்ல என்று சொல்லித்தான் சாக வேண்டும் என்று கோரி விண்ணப்பம் பண்ணுகிறான். சோர்வு எதிர்மறையான சிந்தனையை கொடுத்து விடும். அதனாலே சோர்வுக்கு இடம் கொடுத்து விடாதிருங்கள். மூன்றாவது, இந்த சோர்வு என்ன செய்யும் தெரியுமா? பின்மாற்றத்தையே நமக்கு கட்டளையிடும். சில வேளையில் ஆண்டவர் காட்டின பாதை விட்டு நேர் எதிரான பாதையிலே செல்ல வைத்துவிடும். கானான் தேசத்துக்கு அருகாமையில் வந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த தேசத்தை சுற்றி பார்த்து வந்த பத்து பேர் சொன்ன துர்செய்தியை கேட்டு அங்கே போவது நமக்கு சாத்தியமில்லை என்று நினைத்து அவர்கள் சோர்ந்து போனார்கள். இரவு முழுவதும் அழுது கொண்டிருந்தார்களாம். காலையில் எழுந்து ஒரு முடிவு எடுத்தார்கள், நாம் ஒரு தலைவனை ஏற்படுத்தி கொண்டு எகிப்துக்கு திரும்பி போவோம். பாருங்கள், சோர்வு எந்த அளவுக்கு ஒரு தேவ பிள்ளையை பாதிக்கிறது. செயல்பட முடியாமல் செய்யும், எதிர்மறை எண்ணங்களை கொண்டு வரும், பின்மாற்றத்தை கொண்டு வரும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில சோர்வுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். திடமனதாயிருங்கள், பலங்கொண்டு திடமனதாயிருங்கள். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அவர் உங்களை வழிநடத்தி கொண்டு செல்லுவார். நியமித்த பாதையிலே தொடர்ந்து நடவுங்கள். உங்கள் ஓட்டம் தடைபடாதபடிக்கு சோர்வை உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலக்கி விடுங்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் சோர்வுக்கு இடம் கொடாதிருங்கள், திடமனதாயிருங்கள் என்று நீர் கொடுத்திருக்கிற இந்த வார்த்தையை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் உமக்குள்ளே பலப்பட உதவி செய்யும். எந்த நாளிலும் எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவராகிய உம்முடைய வார்த்தையை பிடித்து கொண்டு உமக்குள்ளே அவர்கள் பலப்பட உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, சோர்ந்து போகாமல் திடமனதாயிருங்கள். ஆமேன்.